ஆர்டரை வந்து நாங்க சேலஞ்ச் பண்றோங்க. ஓகே, அதனால இங்க இருக்க தேவையில்ல, கிளம்பி போங்க, ரெடி பிக்கப் ஆயிங்க. பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்றோம், நீங்க வாங்க, அரெஸ்ட் ஆயிக்கோங்க. தேவையில்லாம இங்க நின்றுகிட்டு இருக்காங்க. தம்பி பிக்கப் பண்ணுப்பா, நிக்கிறவங்க எல்லாம் பிக்கப் பண்ணு. ஏய் எஸ் ஏய் போயா, ஏய் ஏய் பிக்கப் பண்ணுயா. ஏய் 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 பப்ளிக், ஏய் பப்ளிக், ஏய் இங்க நிக்கிறவங்க பிடிப்பா.
அதாவது
சும்மா போட்டுட்டு மைக் மாட்ட வேணாமா? நீங்களா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் எடுக்க வேணாமா? வந்தோடனே ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எல்லாரும் வரட்டும். வர்றதுக்கு முன்னாடி வேகமா வேகமா போட்டு
மாண்பமை மாண்பமை நீதிமன்றம் கொடுத்த மாண்பமை நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு குறித்து வழக்கறிஞர் திரு அருண் சாமிநாதன் அவர்கள் விளக்குவாங்க.
பண்ண வேணாமா? நின்னுட்டீங்கன்னா போட்டுருவீங்களா?
எல்லாத்தையும் ஒத்துழைக்கிற கொஞ்சம் மைக்க மட்டும் தொந்தரவு பண்ணாம என்ன கீழே வைங்க. அருண் சார்
ஏய் வேணா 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 முருகேசன் கேமரா உள்ள வருது.
கொஞ்சம் டவுன் ப்ளீஸ் ப்ளீஸ்.
பின்னாடி வா, பின்னாடி வா, முன்னாடி போகாத.
எல்லாருக்கும் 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 வணக்கம்.
அதானே உட்டு தானே வருது. கதிர் கதிர் மைக்க டவுன் பண்றா கதிர்.
நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை திருநாள் அன்னைக்கு மலை உச்சியில உள்ள தூண் தூண்ல விளக்கேத்துறதுக்கு நேற்று உத்தரவு கொடுத்துருந்தாங்க.
ஏய் மணியா உள்ள வருது பாரு.
ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஒன்னாம் தேதி அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. ஒன்னாம் தேதி அன்னைக்கு கொடுத்த உத்தரவை நம்ம டெப்டி கமிஷனர் டெம்பிள் மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்ம ரெண்டாம் தேதி அன்னைக்கு கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். அவங்க தீபத்தை ஏத்தணும். இந்த வருஷம் முதல்ல இருந்து தீபத்தை ஏத்தணும்னு ஆர்டர் போட்டாங்க.
ஏய் நீ கொஞ்சம் முன்னாடி நில்லு.
இது நான் கண்டிப்பா சொல்றேன், இது அரசியல் கிடையாது.
ஏய் மண்டை தாண்டா வருது.
இது வந்து இந்து மக்களுடைய ஒரு காலங்காலமா உள்ள நம்பிக்கை. மலை உச்சியில தீபம் ஏத்தணுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பழனி மலையாகட்டும், அருணாச்சலேஸ்வரர் கோயிலான திருவண்ணாமலை ஆகட்டும், எல்லா மலைகளையும் உச்சி பிள்ளையார் கோயிலாகட்டும், திருச்சியில எல்லா மலை உச்சியில தான்
ரெக்கார்டை வேற கட் பண்ணி விடுறேனே, இதுக்கு மேல வச்சு
தீபம் ஏத்துறது வழக்கம். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் வந்து வழக்கம் போல உச்சி பிள்ளையார் கோயில் இல்லாம இங்க மேல மலை உச்சியில உள்ள தீபத்தூண்ல ஏத்தணும்னு சொல்லி தான் உயர்நீதிமன்றம் தெளிவான ஒரு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. அதை செயல்படுத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம நீதிமன்ற அவமதிப்பு தாக்கல் செய்யும் போது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும்போது அவங்க கமிஷனரோ போலீஸ் கமிஷனரோ அல்லது டெம்பிள் மேனேஜ்மெண்ட்டோ நேரடியா வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஆகல.
ஏய் மணியனே தூக்கி பிடினே.
அப்போ நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு நீங்க சிஎஸ்எஃப் பாதுகாப்போட நீங்க போய் நான் விளக்கு ஏற்ற மேல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்திருந்தாங்க.
மணியா டிஸ்பிளே போட்டு தள்ளிடாத.
நாங்க இங்க கிளம்பும் போது ஏழு மணி ஆயிருச்சு.
டம்மு டம்முன்னு ஏற்றிக்கிட்டே இருக்கோம்.
உயர்நீதிமன்றத்துல இருந்து கிளம்பும் போது ஏழு மணி ஆயிருச்சு. கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சுல இருந்து பதினேழு கிலோமீட்டர் இங்க இருக்கும்னு நினைக்கிறேன்.
மைக்கு வைடா, டேய் மைக்கு ஏத்துறா.
இங்க நாங்க வர்றதுக்கு எட்டே கால் மணி இருக்கும் தோராயமா, எனக்கு டைம் பார்க்கல. எட்டே கால் மணிக்கு நாங்க இங்க இங்க வரும்போது இங்க யாருமே இல்லை.
மைக் மடங்குது பாரு.
இங்க நிசப்தமான ஏரியா, இங்க எந்த பிரச்சனையுமே இல்லை. மனுதாரர்கள் இருந்தோம். இங்க மத்த உயர்நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிற பத்து பேர் மட்டும்தாங்க இருந்தோம். ஆனாலும் போலீஸ் வந்து கமிஷனர் மிஸ்டர் லோகநாதன் I P S அவங்க வந்து இல்ல இல்ல நாங்க முடியாது, நாங்க அந்த ஆர்டருக்கு மேல நாங்க அப்பீல் போறோம் அப்படின்ட்டாங்க.
நாங்களும் சொல்லி பார்த்தா அவங்க வந்து சொல்றத போலீஸ் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு, நாங்கள் அந்த ஆர்டருக்கு மேலே அப்பீல் போகிறோன்னு இந்த ரெண்டு கிரவுண்டை ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து சின்ன சின்ன கிரவுண்ட் தான் சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் திருப்பி இந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். அப்புறம் கண்டிப்பாக அவங்க அப்பீல் போயிருக்காங்கிறத ஒரு கன்ஃபார்ம் பண்ணிட்டு, ஏன்னா சிஎஸ்எஃப் எங்க கூட வந்திருக்கிறாங்க, நம்ம எதுவும் பிரச்சனையில் ஆயிடக்கூடாது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, கோர்ட்டோட உத்தரவு கொடுத்துருக்குறாங்க, அதனால நம்ம வேற வழி இல்லை, நம்ம சரி ஓகே நம்ம நாளைக்கு எப்படி நீதிமன்றத்தோட நம்ம வந்து
மைக் கீழே போட்டோம்டா டேய், ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி
அப்படி நாங்கள் கிளம்பிட்டோம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா போலீஸ் வந்து இன்னைக்கு தாக்கல் செஞ்சிருந்த அந்த அப்பீல் வழக்கு அவசர அவசரமா இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது.
ஒன்றும் ஒன்றும் இல்லை.
லெட்டர் பேட்டன்ட் அப்பீல், அது பேரு எல்பிஏ அப்பீல். அந்த லெட்டர் பேட்டன்ட் அப்பீல்ல நீதிமன்றத்தில் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க மனுதாரர்கள் எல்லாரும் கூட்டிட்டு போய் பெரிய இங்க பிரச்சனையாகி பிரளயமாகி நாங்க ரொம்ப பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்ட மாதிரி அங்கேயும் ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஆனா நாங்க இங்க வந்தது எட்டே கால் மணி தோராயமா. ஆனா அந்த மக்களை வந்து கிட்டத்தட்ட யாரையுமே வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை செயல்படுத்தாம விட்டதுனால பக்தர்கள் வந்து அவங்க சில பேர் வந்து அவங்க வந்து கோபமாயிருந்திருக்கலாம்.
மூக்கு சொன்னிவிடா
அப்புறம் போலீஸ் வந்து அதை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணாம எல்லாரையும் வந்து அனுப்பிட்டாங்க. நாங்க வரும்போது யாருமே இல்லை. ஆனாலும் இன்னைக்கு நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்துல கூடுதல் அரசு வழக்கறிஞர்கள் ரெண்டு பேர் வந்து ரொம்ப திறமையா வாதா வாதாடினாங்க.
முருகேசனே லைட்டா ஒய்துனே. கதிர் கதிர்
பட் எல்லாத்தையுமே கேட்டு எங்களோட தரப்பையும் கேட்டு நீதிமன்றம் இருநபர் நீதிபதிகளான திரு டாக்டர் ஜே ஜெயச்சந்திரன் மற்றும் திரு கே கே ராமகிருஷ்ணன் ஜட்ஜ் அவங்க ரெண்டு பேரும் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
கிருஷ்ணானே முருகேசனே லைட்டா ஒய்துனே. ஏய், அவர் தான் பாலிமர் வச்சிருக்காருலடா. அதான் கிருஷ்ணா பாலிமர் வச்சிருக்காருல்ல.
அவங்க வந்து ஒரு தெளிவான ஒரு காரணமா சொல்லியிருந்தாங்க தள்ளுபடி பண்றது. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உத்தரவு கொடுத்துச்சுன்னு சொன்னா அந்த உத்தரவை செயல்படுத்துறது தான் அதிகாரி எக்ஸிகியூட்டிவோடைய டியூட்டி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.